தென்மேற்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து Chennai யில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக Chennai யில் மீண்டும் கொசு உற்பத்தி அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கொசு உற்பத்தியாவதை தடுக்கும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக சாலைகளில் உள்ள கழிவுநீர் மற்றும் மழைநீர் வடிகால்களில் கொசுப்புழு உற்பத்தியாகாத வகையில் கொசு மருந்து தெளிக்கும் பணியை மாநகராட்சி நிர்வாகம் தீவிரப்படுத்தியுள்ளது. மேலும் டெங்கு போன்ற கொசுக்கள் மூலம் பரவும் நோய்களை தடுத்திடும் வகையில் அனைத்து மண்டலங்களில் உள்ள கட்டிடங்கள் மற்றும் வீடுகளில் கள ஆய்வு மேற்கொண்டு கொசு உற்பத்தியை தடுக்கும் வகையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பெருநகர Chennai மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கொசு ஒழிப்பு பணிகளை மேற்கொள்ள இரண்டாயிரத்து நூற்று எழுபத்து நான்கு சிறு வட்டங்கள் பிரிக்கப்பட்டு தொள்ளாயிரத்து எட்டு கொசு ஒழிப்பு நிரந்தர பணியாளர்கள், இரண்டாயிரத்து நானூற்று ஆறு ஒப்பந்த பணியாளர்கள் என மொத்தம் மூன்றாயிரத்து முன்னூற்று பதினான்கு பணியாளர்கள் மூலம் கொசு ஒழிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் ஐம்பத்து நான்கு பவர் ஸ்பிரேயர்கள், பேட்டரி மூலம் இயங்கும் நூற்று ஐம்பத்தி ஆறு ஸ்பிரேயர்கள், கையினால் இயங்கும் இருநூற்று இருபத்தைந்து புகை பரப்பும் இயந்திரங்கள், இரண்டு சிறிய புகை பரப்பும் இயந்திரங்கள் மற்றும் அறுபத்தைந்து வாகனங்களில் பொருத்தப்பட்ட புகை பரப்பும் இயந்திரங்கள் கொண்டு கொசுக்களை கட்டுப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பெருநகர Chennai மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மழைநீர் வடிகால்களில் கொசு புழுக்களை அழிக்க ஒரு வார்டிற்கு கொசு மருந்து தெளிப்பான்களுடன் இரண்டு நபர்கள் என இருநூறு வார்டுகளுக்கும் நானூறு நபர்கள் பணி செய்து வருகின்றனர். நீர் வழித்தடங்களில் கொசு மருந்து தெளிக்கும் பணியில் நூற்று இருபத்தி எட்டு பணியாளர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்கள் நீர் வழித்தடங்களில் நாளொன்றிற்கு அறுபத்து நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு கொசு மருந்து தெளிக்கின்றனர். நாள்தோறும் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் புகை பரப்பும் இயந்திரங்கள் கொண்டு கொசு ஒழிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
நல்ல தண்ணியில் வரக்கூடிய நம்மளோட ஏடிஸ் கொசுக்கள் மற்றும் அனாஃபிலிஸ் மஸ்கிட்டோ, இதுக்கு தான் நாங்கள் என்னன்னாக்கா இந்த என்டையர் மாநகராட்சியில் வந்து ஒரு பதினேழு லட்சம் வீடுகளை ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு வட்டங்களாக பண்ணி ஒரு வட்டத்திற்கு ஐநூறு வீடுன்னு அதுக்கு மஸ்தூர்கள் நம்ம வந்து சுமார் மூவாயிரம் மஸ்தூர்கள் வந்து மஸ்தூர்னா டொமஸ்டிக் பிரீட் செக்கர்னு கொசு இருக்கும் இடங்களை கண்டுபிடித்து அதை அழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம வந்து இதோட ரியல் ஸ்ட்ராட்டஜி என்னென்னா வளரும் இடங்களில் தடுக்கணும். குறிப்பாக ப்ளூ ட்ரம் இருக்கும், க்யூரிங் வாட்டர் இருக்கக்கூடிய கட்டடங்கள் இருக்கும், மொட்டை மாடியில் தேங்கின தண்ணி இருக்கும், காலி மனைகளில் குப்பை பிளாஸ்டிக் கழிவு இருக்கும், அதில் இருக்கக்கூடிய தண்ணி இருக்கும். அதே மாதிரி நம்மளோட நிறுவனங்கள் மற்றும் எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதில் இந்த மாதிரி இடங்கள், அப்புறம் பொது மக்கள் போகக்கூடிய பஸ் ஸ்டாண்டு போன்ற இடங்களில் ப்ரீடிங் நடக்கும்போது தான் அங்கே யாராவதுக்கு நோய் இருந்தால் மற்றவர்கள் பரக்கூடும். அதில் நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறோம்.
பொதுமக்கள் தங்களின் வீடு மற்றும் சுற்றுப்புறத்தில் காணப்படும் டயர், தேங்காய் சிரட்டைகள், உடைந்த குடங்கள், சிமெண்ட் தொட்டிகள் உள்ளிட்டவற்றில் தண்ணீர் தேங்க வாய்ப்பிருந்தால் உடனே அகற்றி டெங்கு உள்ளிட்ட நோய்கள் பரவலை தடுக்க வேண்டும். மேலும் கிணறு, நீர்த்தேக்க தொட்டிகளை மூடி வைக்க வேண்டும். தண்ணீர் தேங்கி காணப்படும் பூந்தொட்டி, குளிர்பதன பெட்டியின் கீழ்த்தட்டு உள்ளிட்டவற்றை வாரம் ஒருமுறை அகற்றி சுற்றுப்புறத்தை தூய்மையாக பராமரிக்க வேண்டும் என்று Chennai மாநகராட்சி அதிகாரிகள் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினு, இந்த நீர்வழிப்பாதைகள் நீர்வழிப்பாதைகள்னு பார்த்திங்கன்னா நம்ம Chennai ம மாநகரத்தில் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் லெங்த் இருக்குது. உதாரணமாக வந்து அடையாறு ஆறு, கூவம் ஆறு, பைங்காம் கெனால், மற்ற இதர முப்பத்தி நாலு சின்ன கெனால், ஓட்டேரி நல்லா அந்த மாதிரி, விருகம்பாக்கம் கெனால் அந்த மாதிரிலாம். ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கியூலெக்ஸ் மஸ்கிட்டோன்ற தொல்லை தரக்கூடிய கொசுவை கட்டுப்படுத்துறதுக்கு அதுக்கு உண்டான பணியாளர்களை அமர்த்தி அதுவும் பணி நடைபெற்று வருது. இந்த பெரிய நீர்வழி பாதைகள் அடையாறு, கூவம், பைங்காம் கெனால் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரோன் மூலமாக நம்ம வந்து மருந்து தெளிக்கிற பணியில் ஈடுபட்டு வரோம். இந்தியாவிலேயே பார்த்திங்கன்னா Chennai மாநகராட்சி தான் முதல் முதல்ல வந்து ட்ரோனில் மருந்து தெளிக்கிற பணியை வந்து அறிமுகப்படுத்தணும். ஸோ இதுக்கப்புறம் தான் மற்ற மாநிலங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் வந்து இந்த மழை தென்மேற்கு பருவமழை துவங்கி இருக்கிற காரணத்தினால எங்களுடைய ஆணையர் சார்பாக ஒரு வேண்டுகோள், பொதுமக்கள் வந்து அவங்க வீட்டில் தேவையற்ற தண்ணீர் தேங்கும் பொருட்களை நீங்களே அப்புறப்படுத்திக்கிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம நோய் தாக்கத்துலேருந்து தப்பிச்சிக்கலாம். ஸோ இந்த உதவி மட்டும் பொதுமக்கள் எங்களோட சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அரசாங்கம் தொடர்ந்து நம்மை பாதுகாக்க இரவு பகலாக வேலை செய்து வந்தாலும் நாமும் நம் வீட்டை சுற்றி தூய்மையாக வைப்பதன் மூலம் கொசு உற்பத்தியை கட்டுப்படுத்தி கொசுக்களால் உற்பத்தியாகும் நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் அன்பழகன் மற்றும் ஜி ரமேஷுடன் செய்தியாளர் மணிவண்ணன்.